வணக்கம். உழவு தொழிலை வள்ளுவர் மிகுதியாக போற்றி பாடுவார். நெல்லேர் உழவரை போற்றி பாடிய வள்ளுவர் அந்த உயர்வானவர்களை வில்லேர் உழவர், சொல்லேர் உழவர் என்று வேறு இருவருக்கு உவமை காட்டுகிறார். வீரத்தோடும் ஆண்மையோடும் திண்மையோடும் போர்க்களத்திலே எவர் வரினும் அஞ்சாது எதிர்த்து போரிடக்கூடிய போர் வீரனை வில்லேர் உழவர் என்று கூறுகின்றார். அறநெறி தவறாது வாழுகின்ற அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களை சொல்லேர் உழவர் என்று கூறுகின்றார். இயல்பாக இருக்கக்கூடிய தோலை கிழித்து காயத்தை ஏற்படுத்துவது வில்லிலே இருந்து வரக்கூடிய அம்பின் பணி. அதுவும் தொலைவிலிருந்து வருகிறது. அதைப்போல சான்றோர்களினுடைய வசை சொற்கள் அவர்கள் வாயிலே இருந்து வருகிறது. அவர்களுடைய வாய்தான் வில் போல, அந்த சொல்தான் அம்பு போல. அது இதயத்துக்கு உள்ளே விழுந்து அங்கே ஒரு கீறலை ஏற்படுத்துகிறது. வில்லின் கீறல் வெளியே தெரியும், சொல்லின் கீறல் வெளியே தெரியாது. அதனால் வள்ளுவர் என்ன சொல்லுகின்றார்? போர் வீரனை பகைத்து கொண்டாலும் கூட பரவாயில்லை, அறிவில் சிறந்த சான்றோர்களை ஒருபோதும் பகைத்து கொள்ளாதே. வில்லின் அம்பால் அடிபட்டால் கூட நீ தப்பித்து விடலாம். சான்றோர் வாயிலிருந்து வரக்கூடிய சொல்லில் நீ சிக்கிக்கொண்டால் உன்னை காப்பாற்றவே முடியாது. வில்லம்பு களத்தோடு போய்விடும், சொல்லம்பு காலமெல்லாம் தொடர்ந்து வரும். பகை திறம் தெரிதல் என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் கூறுகின்ற குறள் இது. வில்லேர் உழவர் பகைகொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. கம்பர் எழுதிய ஒரு தனிப்பாடல் இந்த குறளுக்கு மிக பொருத்தமானதாக இருக்கும். வில்லம்பு சொல்லம்பு மேதினியில் ரெண்டுண்டு, வில்லம்பில் சொல்லம்பே மேலதிகம். வில்லம்பு பட்டதடா என் மார்பில் பார்வேந்தே நின் குலத்தை சுட்டதடா என் வாயில் சொல்.
வில்லிலிருந்து புறப்படுகின்ற அம்பு அந்த ஒருவனை மட்டும்தான் சாய்க்கும். சான்றோர்கள், உயர்ந்தோர்கள், அறிவில் சிறந்த பெரியோர்களினுடைய வாயிலே இருந்து வரக்கூடிய வசை சொல் ஒருவனை அல்ல, அவன் குலத்தையே அழித்துவிடும் என்று வள்ளுவப் பெருந்தகை எச்சரிக்கின்றார். நன்றி, வணக்கம்.